வணக்கம் விவசாய சொந்தங்களே, KMS agriculture ஃபார்ம்லேருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து உளுந்து. இப்போ லாஸ்ட் மந்த்து நிறையா உளுந்து பற்றி தான் நிறையா டவுட்டு கேட்டாங்க. சித்திரை மாதம் எள்ளு விதைக்கலாமா என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. உளுந்து வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் தேங்காய் வெட்டு அதுன்னு சொல்லி கொஞ்சம் வேலை அதிகமாக போயிட்டு அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ உளுந்தை பற்றி விரிவாக போட்டிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பொதுவாக வந்து சித்திரை பட்டம் தான் உளுந்துக்கு ஏற்ற பட்டம். நம்ம வந்து கார்த்திகை மார்கழியில் வந்து கடலை போட சொல்லி கடலைக்கு ஏற்ற பட்டம்னு சொல்லியிருக்கோம். அதேமாதிரி எள்ளு விதைக்கிறது வந்து நிறைய பேர் வந்து இப்போ சித்திரை மாதம் விதைக்கலாமான்னு கேட்டாங்க. சித்திரை மாதம் விதைக்க வேண்டாம். அதுக்காக தான் உளுந்து விதைக்கிறதை பற்றி நாங்கள் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். உளுந்து விதைங்க. உளுந்தில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரகம் வந்து வம்பன் 6, வம்பன் 8, வம்பன் 10, வம்பன் 11, இப்போ கோ 8, ஆடுதுறை 5ன்னு சொல்லி இப்போ இந்த சித்திரை மாதத்துக்கு ஏற்ற இதை மட்டும் சொல்கிறேன் நான். இந்த LPG 932 இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் விதை கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று, எந்த உளுந்தாக இருந்தாலுமே ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஏக்கருக்கு 15 குவிண்டாலு 20 குவிண்டாலு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் விளம்பரமாக நிறையா சொல்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக முடியவே முடியாது. அதிகபட்சமாக நீங்கள் சித்திரை மாதம் உளுந்து விதைச்சி நம்ம சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா குறைந்தபட்சம் 650 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். இதை நாங்கள் எடுத்திருக்கோம். பொதுவாக நாங்கள் போடுற வீடியோவில் வந்து நாங்கள் செஞ்சதை மட்டும்தான் சொல்கிறது. மற்றபடி கேள்விப்படுறதெல்லாம் சொல்கிறது கிடையாது. இதில் இந்த மாதிரி இந்த ரகத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்திரை மாதத்துக்கு பொதுவாக ஏற்ற உளுந்து ரகம் என்னென்னா நம்ம ஆடுதுறை 5 போடலாம். வம்பன் 11 நல்லாயிருக்கு. ரெண்டுமே நல்லாயிருக்கு. உளுந்து விதைக்கிறது வந்து விதைச்சி அதுக்கு அடுத்தது நம்ம குருவை நடவு நட்டோம்னாவோ இல்லை என்ன சாகுபடி பண்ணாமே அது வந்து சூப்பராக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா விளைச்சல் கண்டிப்பாக ஒரு 20%. இப்போ சாதாரணமாக நீங்கள் நடவு நட்டு அறுத்தீங்கன்னா, நெல் அறுத்தீங்கன்னா மாவுக்கு ஒரு 10 மூட்டைன்னா, இதே உளுந்து விதைச்சி அறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடவு நட்டிங்கன்னா 15 மூட்டை 16 மூட்டை கேரண்டியாக வரும். என்ன காரணம்னா உளுந்து வந்து இந்த காற்றுல உள்ள தலைச்சத்து இதெல்லாம் வந்து அந்த வேர் முடிச்சில் 78% வேர் முடிச்சிலே எடுத்துக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உளுந்து நம்ம அறுக்கும் போதும் பிடுங்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் பிடுங்காமல் அறுத்து இது பண்ணோம்னா அந்த வேர் முடிச்சிலேருந்து நமக்கு தேவையான சத்தெல்லாம் கிடச்சி மண்ணை நல்லா வளமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அதே நேரத்தில் நம்ம வந்து இந்த நல்லா உழவு செஞ்சு நம்ம கலப்பையால் உழுது எல்லாம் பண்ணி செஞ்சு லாஸ்ட்டாக நம்ம விதைக்கிறது எப்படின்னா கையால் பெரும்பாலான விவசாயிகள் வந்து நம்ம ஏரியாவில் எல்லாருமே வந்து வீச்சு கையால் தான் வீசுவாங்க. சாதாரணமாக உரம் போடுறது மாதிரி இல்லை அதான் நல்லா வீச தெரிஞ்சவங்களாம் வீசணும். வீசுறது தான் அதிகபட்சம் செய்கிறது. இன்னொன்று வரிசை முறையிலையும் செய்யலாம். வரிசை முறையில் செய்யும்போது உளுந்து விதை நமக்கு கொஞ்சம் குறையும். வரிசை முறை செய்யலாம். சீடர் மிஷினும் வந்திருக்கு, அதுலேயும் போடலாம். இந்த நீங்கள் என்ன மெத்தடில் வேணாலும் போடலாம். நம்ம அதெல்லாம் வந்து நம்ம செய்கிறதோ அதிக பேர் வந்து உளுந்து வீசுறது தான். நாங்கள்லாம் அப்படி தான் அந்த வீசியிருக்கோம் பாருங்கள். இது அளவு வந்து ஏக்கருக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து வீச உளுந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ ஒரு 10 கிலோ எடுத்துக்கணும்னு வச்சுனாலும் அதில் வந்து உடசல் இல்லாமல் இருக்கா, பூச்சி இல்லாமல் இருக்கா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். உளுந்து வந்து F1 F2 certificate இந்த மாதிரி குவாலிட்டி என்ன குவாலிட்டியில் வருது, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வீசுகிற அளவை முடிவு பண்ணணும். இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக நீங்கள் நல்ல விதையாக நம்மளுக்கு இருக்கும்போது நல்லா சரியான அளவு, சரியான திரட்சியாக, பூச்சி இல்லாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ போதும். அதிகபட்சமாக 12 கிலோ எடுத்துக்கலாம். இல்லை உடசல் இருக்குது, பூச்சி கொஞ்சம் தாக்குதல் இருக்குது, கொஞ்சம் மண்ணு கிண்ணு சுத்தம் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் சேர்த்து தான் நீங்கள் வீசணும். ஏன்னா நீங்கள் எந்த உளுந்தாக இருந்தாலும் ஒரே அளவு நீங்கள் வீச முடியாது. இதே நம்ம வருஷ முறையில் ஊனும்போது இல்லை சீடர் மிஷின் வச்சு போட்டோம்னா நமக்கு அளவு குறையும். ஏக்கருக்கு 6 7 கிலோ 8 கிலோலேயே முடிச்சிடலாம். இன்னொன்று வந்து நம்ம முக்கியமாக உளுந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ அந்த விதைச்சி 6-7 நாளாகுது, தண்ணி விட்டாச்சு. முதல் தண்ணி உயிர் தண்ணி விட்டுறணும். ஏன்னா வெயில் ஓவராக இருக்குது, மழையும் பெய்யலை. சித்திரை மாதம் பிறந்தோன்னே எப்போவும் மழை பெஞ்சு உளுந்து வரைச்சா சூப்பராக இருக்கும். இதோட இன்னும் நல்லாயிருக்கும். அப்படியே திரட்சியாக வந்து ஒரு 15 நாள்லேயே வந்து வயலை மூடிடும். இந்த நட மழையே பெய்யலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தண்ணியெல்லாம் பாய்ச்ச வேண்டியதாக இருக்குது. இதே கண்டிஷனில் போணுச்சுன்னா கூட சாகுபடி பண்ணுறதே கேள்விக்குறியாக இருக்கும் போல இருக்குது. அதாவது அடுத்த போகம் சொல்கிறேன். அதனால் நீங்கள் இன்னொன்று வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மருந்து செலவு, இந்த வேர்க்கரையான் வந்து நிறைய படும் செடி, இதெல்லாம் நம்ம குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா விதை நேர்த்தி கண்டிப்பாக பண்ணணும். விதை நேர்த்தி பண்ணுறதுல வந்து 2-3 மெத்தட் இருக்குது. அதில் வந்து நாங்கள் எல்லா மெத்தடும் நாங்கள் ஏற்கனவே எல்லா வீடியோலையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். இல்லை இப்போவும் நாங்கள் சொல்லிடுறோம். நீங்கள் வந்து இந்த தத்து பூச்சி, சாருணி பூச்சி, அஸ்வினி பூச்சி இதெல்லாம் கருப்பாக வேரில் அப்படியே ஒட்டிக்கிட்டுரும். இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்காக எதிர்ப்பு சக்தி இருந்துச்சுன்னா இந்த பூச்சியெல்லாம் கொஞ்சம் நமக்கு குறையும். இது வந்து இமிடா குளோபட்னு சொல்லி ஒரு ஏக்கருக்கு ஒரு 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 கிலோ, நம்ம ஏக்கருக்கு வந்து இப்போ ஒரு 8 கிலோன்னு வச்சுக்கலாம். இல்லை 10 கிலோன்னா 10 கிலோன்னா 2 கிராம், 20 கிராம் தான் அது. அதை கலந்து நல்லா கலந்து வீசிட வேண்டியது தான் ஒன்று. இன்னொன்று நம்ம என்ன பிரச்சனை இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. இல்லை அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கார்பன்டசைம்னு சொல்லி அது 2 கிராம் ஒரு கிலோவுக்கு, அதுவும் 2 கிராம் தான். அதை நல்லா கலந்து வீசிடலாம். இன்னொன்று ட்ரைகோட்ராமா வெரைட்டி, இது வந்து நம்ம ஆறுன வடித்த கஞ்சியில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்ச நேரம் கலந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இது ஒரு ஏக்கருக்கு 10 கிலோன்னா 40 கிராம் வேணும். ஒரு கிலோவுக்கு 4 கிராம். இதை நல்லா கலந்து கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுருந்து ஒரு கொஞ்ச நேரம் உணர்த்திட்டு அதுக்கப்புறம் வீசலாம். இந்த மாதிரி விதை நேர்த்தி பண்ணி நம்ம வீசும்போது பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக குறையும். இன்னொன்று, செடி படுதுன்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. செடி வேர்க்கரையான் தான் காரணம். செடி கண்டிப்பாக படாது. இந்த பாருங்கள், செடி எவ்வளோ சீராக கிடக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இது கடலை போட்ட பங்கு, கடலை போட்டு அரிச்சாச்சு. கடலை போட்ட வீடெல்லாம் போட்டிருந்தோம். அந்த கடலை போட்டு அரிச்சு தான் கடலை செடியும் நிறையா முளைச்சிருக்கு. நம்ம கடலை செடி தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம அதை எடுத்துடலாம். இன்னொன்று வந்து நம்ம வந்து உளுந்து விதைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி செய்கிறோமா. அடுத்தது வந்து நீங்கள் ஒரு 15 நாள் 20 நாள், 15லேருந்து 20 25 நாள் உள்ள உங்களுக்கு ஆள் கிடச்சிச்சு, நல்லா சௌகரியமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் களை நம்ம ஆள் வச்சு களை கொத்திடலாம். இல்லை ஆள் எங்களுக்கு டிமாண்டாக இருக்குது, நாங்கள் களைக்கொல்லி தான் அடிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உளுந்து விரைச்சி 3 நாள் 3 நாள் புழுதிலேயே அடிக்கிறதுக்கு பெண்டி மெத்தடின்னு சொல்லி களைக்கொல்லி. இது வந்து ஒரு ஏக்கருக்கு 1.25 லிட்டரு தேவைப்படுது. இதை வந்து 200 லிட்டரு தண்ணியில் கலந்து 200 லிட்டரு தண்ணியில் கலந்து நம்ம நல்லா ஒதுங்காமல் அடிச்சிட்டோம்னா, புழுதியில் அடிச்சிட்டோம்னா எந்த பில்லுமே முளைக்காது. அப்புறம் நீங்கள் களை கொத்துற ஆப்ஷன் இருந்துச்சுன்னா இந்த களைக்கொல்லியை பற்றியே பேசலை, இல்லை எல்லாருக்கும் இந்த ஆப்ஷன் இருக்காங்கிறதா தான் நான் சொல்கிறோம். இன்னொன்று, நம்ம செடி முளைச்சதுக்கு அப்புறம் என்ன பில்லு முளைச்சிருக்கு, என்ன பில்லு இருக்குதுன்னு பார்த்து நம்ம அடிக்கணும்னு அடித்தோம்னா உளுந்துக்கு உள்ள ஸ்பெஷலான டிஎன்யூலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணுற களைக்கொல்லி என்னென்னா இமாச்சித்தா பயிர்னு சொல்லி ஒரு ஏக்கருக்கு அது 200 மில்லி தான். அது அகன்றையில் பில்லு எல்லாத்தையும் காலி பண்ணிவிடும். இன்னொன்று, அந்த நீட்டாக உள்ள பில்லு, இந்த சாரணிக்கீரை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா புவிசால் ஆப்பியத்துன்னு சொல்லி ஒரு 400 மில்லி வாங்கி அடிக்கலாம். இல்லை எல்லாமே இருந்துச்சுன்னா ரெண்டும் கலந்து அடிச்சிக்கலாம். இன்னும் அதை இல்லாமல் நம்ம சாதாரணமாக நம்ம ஏரியாவிலேயே வந்து பர்சூட்டுன்னு ஒரு களைக்கொல்லி இருக்குது, மஞ்சு புல்லு இதெல்லாம் இருந்துச்சுன்னா. அப்புறம் சொசைட்டின்னு ஒரு களைக்கொல்லி இருக்குது. நிறைய களைக்கொல்லி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து எந்த களைக்கொல்லி வேணாலும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை தென்னந்தோப்புலேயும் நாங்கள் உளுந்து வீசியிருக்கோம். அந்த வயலில் நம்ம வீசியிருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து இந்த உளுந்து விளைச்சல் வராது. இருந்தாலும் எதுக்காக வீசியிருக்கோம்னா, இது நல்லா நம்ம உளுந்து வீசியிருக்கிறது எதுக்காகனா, இந்த நம்ம மட்டையில் உள்ள நோய் தாக்குதல்லாம், தென்னம்பிள்ளையில் உள்ள நோய் தாக்குதலே இதனால் குறையுதுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த உளுந்து விதைக்கிறதுனால தென்னம்பிள்ளைக்கு நிறைய நன்மைகள்னு ரெக்கமெண்ட் பண்ணி எங்களுக்கு வேளாண்மை ஆஃபீஸில் கொடுத்து தான் விதைக்க சொன்னாங்க. இதில் வந்து நமக்கு ஈல்டு பெருசாக எதிர்பார்க்கலனாலும் தென்னந்தோப்புக்கு நல்லதுங்கிறதுக்காக தான் விதைச்சிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன தென்னந்தோப்பு, அதாவது 5 வருஷம் வரைக்கும் நம்ம தாராளமாக விதைக்கலாம். சின்ன பாத்தியாக போட்டு நம்ம இது பண்ணுறதுனால பராமரிப்பு முறையாக தண்ணி கிட்ட நின்று பாய்ச்சிடுறோம். தென்னம்பிள்ளையிலையும் ஏதாச்சும் பூச்சி கீச்சி தாக்குதல் இருந்துச்சுன்னா அதை நம்ம கண்காணித்து எடுத்துடலாம். அதனால தான் இந்த இதெல்லாம் கிட்டத்தட்ட 3.5 வருஷத்து தென்னம்பிள்ளை இதுலேயும் நாங்கள் உளுந்து விதைச்சிருக்கோம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி தென்னந்தோப்பு வச்சுருக்க நீங்கள் அந்த மாதிரி விதைச்சிக்கலாம். இன்னொன்று, இப்போ இந்த நம்ம உளுந்து விதைக்கிறத பற்றி பேசியாச்சு, ரகத்தை பற்றி பார்த்தாச்சு.
களைக்கொல்லி அடிக்கிறதையும் பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம என்ன இலை வழியாக என்ன நம்ம கொடுக்கலாம், பூ உதிர்றது தடுக்கிறது, இலை வழியாக என்ன கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் டிஏபியை ஊற வச்சு முதல் நாள் ஊற வச்சு நம்ம அடுத்த நாள் வடிகட்டிட்டு அந்த அடிமண்டையை வந்து நம்ம தென்னை மரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய தென்னை மரமாக இருந்துச்சுன்னா அதில் அடியில் ஊற்றி விட்டுறலாம். அந்த தெளிஞ்ச தண்ணியை மட்டும் எடுத்து நம்ம தண்ணியில் கலந்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏக்கருக்கு 9 டேங்க் 10 டேங்க் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா பூ உதிர்றதுக்கும் நல்லா பூ வைக்கும், நல்லா இது பண்ணும். அப்படி இல்லைனாலும் டிஎன்யூலேருந்து பல்ஸ் ஒண்டர்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம அடிக்கலாம். அதை அடிக்கும்போதும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு வந்து 2 கிலோ பல்ஸ் ஒண்டர் நம்ம யூஸ் பண்ணோம்னா 15% அதிகமாக பூ பிடிச்சி நல்லா பக்காவாக வந்துடும். இந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா குறைந்தபட்சம் ஏக்கருக்கு 600 கிலோலேருந்து 700 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக மகசூல் எடுக்க வாழ்த்துகிறோம், வேண்டுகிறோம். இதில் ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.